நடிகை சாரதா மிக உயர்ந்த நடிகை. இந்தியாவில் மூன்று முறை ஊர்வசி பட்டம் பெற்றிருக்கிறார். இந்தியாவினுடைய மிகச்சிறந்த நடிகை என்று தேசிய விருதுகளை தக்க வைத்திருக்கிறார். அவற்றில் ஒரு படம் துலாபாரம், இன்னொரு படம் மலையாளத்தில் சுயம்வரம், இன்னொரு படம் தெலுங்கில் நிமஜ்ஜனம். இந்த மூன்று படங்கள் வாயிலாக மூன்று முறை ஊர்வசி பட்டம் பெற்ற நடிகை. அப்பேற்பட்ட நடிகை இன்னும் எத்தனை படங்கள், தமிழ், தெலுங்கு, மலையாளம் நிறைய. இவர் ஊர்வசி பட்டம் பெற்ற படங்கள் இந்த மூன்றும்: துலாபாரம், மலையாளத்தில் சுயம்வரம், தெலுங்கில் நிமஜ்ஜனம். இதில் துலாபாரம் என்ற உடனேயே கடகட கடகடவென்று அனைவருக்கும் அழுகை வந்துவிடும். எப்படி பாசமலர் படம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சாவித்திரி இருவரும் அண்ணன் தங்கையாக நடித்து அந்த பாசமலர் படத்தை பார்த்தால் கரையாத கல்லும் கரையும், கல்மனம் கொண்டோருக்கும் மனிதாபிமானம் ஏற்படும். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பார்கள். அதுபோலத்தான் பாசமலருக்கு உருகார், எதற்கும் உருகார்.